உரிமம் இல்லாத நாட்டு துப்பாக்கிகளை வைத்திருப்போர் வருகின்ற 15ஆம் தேதிக்குள் வனத்துறையிலோ காவல் நிலையங்களிலோ உரிமம் இல்லாத நாட்டு துப்பாக்கிகளை வைத்திருப்போர் வருகின்ற பிப்ரவரி 15ஆம் தேதிக்குள் அதனை வனத்துறையிலோ காவல் நிலையங்களிலோ ஊர் முக்கிய தலைவரிடமோ ஒப்படைக்கும்படி அன்போடு பொதுமக்களை கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அவ்வாறு ஒப்படைக்கப்படும் நபர்கள் மீது சட்ட ரீதியாக எந்தவித நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படாது என்பதை திட்டவட்டமாக தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. மேலும் உரிமம் இல்லாத நாட்டு துப்பாக்கிகளை வைத்திருப்போர் வருகின்ற 15ஆம் தேதிக்குள் அதனை வனத்துறையிலோ காவல் நிலையங்களிலோ அல்லது ஊர் முக்கிய தலைவரிடமோ ஒப்படைக்கும்படி அன்போடு பொதுமக்களை கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அவ்வாறு ஒப்படைக்கப்படும் நபர்கள் மீது சட்ட ரீதியாக எந்தவித நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படாது என்பதை திட்டவட்டமாக தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது.
உரிமம் இல்லாத துப்பாக்கிகளை ஒப்படைக்குமாறு வனத்துறை சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
ஒன்றும்
வனத்துறையிலோ காவல் நிலையங்களிலோ ஊர் முக்கிய தலைவரிடமோ ஒப்படைக்கும்படி அன்போடு பொதுமக்களை வேண்டி
போ போ போ, போய்ட்டே இரு.
நபர்களின் ரகசியம் காக்கப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. தேர்தல் நெருங்கும் இந்நேரத்தை இந்த அரிய வாய்ப்பினை பயன்படுத்தி உரிமம் இல்லாத நாட்டு துப்பாக்கிகளை உடனடியாக ஒப்படைக்கும்படி அன்போடு பொதுமக்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்ளப்படுகிறது.